Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதை பற்றி நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இது ரொம்ப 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 பெனிஃபிட் ஆனது. நம்ம ஊரில் மட்டும் கிடையாது, உலகத்தில் பல நாடுகளில் பார்த்திங்கன்னா இந்த fertility massage அப்படின்றது ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. ஆனால் நம்ம ஊரில் அதை பற்றி பெருசாக வந்து நிறைய பேருக்கு அது தெரியாது. இந்த fertility massage அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ வந்துட்டு நமக்கு வந்து ப்ரெக்னென்சி தள்ளி போகிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த எக்கு க்ரோத் ஆக மாட்டேது, ஓவுலேஷன் ஆக மாட்டேது, கர்ப்பப்பையில் வந்து கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்க மாட்டேது, பீரியட் சரியாக வர மாட்டேது, எண்டோமெட்ரியாசிஸ் வந்து இருக்குது, எண்டோமெட்ரியம் தடிச்சிருக்கு, இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ்னால ப்ரெக்னென்சி தள்ளி போகும். இல்லை காரணமே இல்லாமல் பார்த்திங்கன்னா அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவாங்க. எதுவுமே என்னன்னே தெரியாது, ஆனால் அவங்களால ப்ரெக்னென்ட் ஆக முடியாது. ஸ்பெர்ம் கரெக்டாக இருக்கும், எக்கு ஹெல்த்தாக இருக்கும், எல்லாமே கரெக்டாக இருக்கும், ஆனால் அவங்களால ப்ரெக்னென்ட் ஆக முடியாது. இந்த மாதிரி அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி இருக்கவங்களாகட்டும், இல்லை கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த fertility massage வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா நான் போட்ட வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர், ஆனால் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக கிடையாது, பட் அப்பப்போ அப்போ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நான் fertility massage பண்ணேன், ரீசெண்டாக கூட நான் பார்த்தேன், அதை பார்த்துட்டு தான் எனக்கு தோணுச்சு நம்ம இதை பற்றி ரொம்ப சொல்லவே இல்லையோ அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த fertility massage அப்படின்றது என்னென்னா, நீங்கள் வந்து காசே செலவு பண்ணாமல் உங்களோட கருமுட்டைகளை வளர வச்சு நீங்கள் வெடிக்க வச்சு உங்கள் இம்ப்ளான்டேஷனுக்கு இது ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ப்ரெக்னென்ட் ஆகிற ட்ரை பண்ணுறவங்களுக்கு டாக்டர் வந்து இந்த எக்கு க்ரோத் ஆகலை, சரியாக ஓவுலேஷன் ஆகலை, எக்கு குவாலிட்டி சரியாக இல்லை அப்படின்றவங்களுக்கு நிறைய விதமான மாத்திரை வந்து டாக்டர் கொடுப்பாங்க. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் வந்து பாடியில் இருக்கிறதுக்கு கொடுப்பாங்க. அதுக்கும் ப்ரெக்னன்சிக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த டேப்லெட்டை நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெக்னென்ட்டு இல்லை விமனு அப்படின்ற வேர்டே வராது. அது வந்து உடம்புல வந்துட்டு நல்லா ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். அந்த கொலஸ்ட்ரால் இருக்கவங்களுக்கு கூட அது கொடுப்பாங்க, ஆண்களுக்கும் அதை கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டேப்லெட் வந்து கொடுப்பாங்க. இந்த பேரெல்லாம் கேட்பாங்க அந்த சில சிஸ்டர்ஸ், இந்த டேப்லெட் வந்து எதுக்கு யூஸ் அப்படின்னு. அந்த பேர் நான் சொல்ல விரும்பல. ஸோ அந்த டேப்லெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் கொடுப்பாங்க, பிளட் சர்க்குலேஷன். ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் ஆக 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 தான் கர்ப்பப்பைக்கு ரத்த ஓட்டம் போக போக தான் எக்கு க்ரோத் அண்டு ஓவுலேஷன் வந்து நடக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த டேப்லெட். அதே யூஸ் தான் இந்த fertility massage நீங்கள் பண்ணுறது. ஸோ உங்கள் தொப்புளுக்கு கீழ் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அடி வயிறுன்னு சொல்லுவோம், அந்த பக்கம் லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு பக்கமும் ஓவரி இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் மசாஜ் மூலமாக அந்த ரத்த ஓட்டத்தை நீங்கள் வந்து தூண்டுறீங்க. அப்போ ரத்த ஓட்டத்தை நீங்கள் மசாஜ் பண்ண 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 உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும் கர்ப்பப்பைக்கு. ஸோ பிளட் சர்க்குலேஷன் ஆகும்போதே ஓவரிஸ் வந்து அதோட வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிரும். ஆரோக்கியமான ஓவரி வந்து மாறிடும். So egg growth, ovulation and implantation இது மூணுக்குமே இது ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் பண்ணுறதுக்கு விளக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு விளக்கெண்ணெய் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் இது பண்ணக்கூடிய மெத்தட். கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் கண்டிப்பாக ஹெல்ப் ஆகும். மெயினாக வந்து நீங்கள் அந்த சர்க்குலேட் பண்ணுறது தான் முக்கியம். ஸோ நல்லா அந்த ஓவரிஸ் அண்ட் அடிவயிறு பகுதியை வந்து நீங்கள் நீங்கள் வந்து மசாஜ் பண்ணி தூண்டணும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சும்மா வீடியோ கேட்டுட்டு நீங்கள் அதை விட்டுறாதீங்க. ஏன்னா இது உண்மையாகவே உலகம் ஃபுல்லாக ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஃபெர்டிலிட்டி மெத்தட் தான். ஸோ இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரியடான ஒரு செகண்ட் தேர்ட் டேலேருந்தே நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. எப்பயும் போல் நீங்கள் எக் க்ரோத்துக்கு பண்ணக்கூடிய ரெமிடி ஆகட்டும், டேப்லெட் ஆகட்டும், ஃபுட் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் இல்லை தேர்ட் டேலேருந்து ஆரம்பிச்சிடணும். அப்போவே எக்கு க்ரோத் வந்து ஆரம்பிச்சிடும். செவன்த்து எயித்துலலாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் அப்படிலாம் பண்ணிங்கன்னா லேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது எக்கு க்ரோத். ஸோ எப்போ ஓவுலேஷன் தெரியாமல் தள்ளி போயிடும். ஸோ சீக்கிரம் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு கணக்கு தெரியும் உங்களுக்கு எப்போ ஓவுலேஷன் ஆகுது அப்படின்ட்டு. இது எப்படி பண்ணணும் அப்படின்னா நல்லா ரிலாக்ஸாக வந்துட்டு நல்லா நேராக படுத்துட்டு ஆயிலை வந்துட்டு கேஸ்டர் ஆயிலை வந்துட்டு கையில் வயிறில் அப்ளை பண்ணி தொப்புளுக்கு கீழ் பகுதி தான் மெயினாக, தொப்புளிலேருந்து உங்களுக்கு அடிவயிறு வரைக்கும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிளாக் வைஸ் வந்து நீங்கள் ஸ்லோவாக பண்ணணும். ரொம்ப ப்ரெஷர் போடக்கூடாது. லைட்டாக வந்துட்டு ஆயின்மெண்ட்லாம் நம்ம அப்ளை பண்ணுவோம்ல, அதே மாதிரியே கிளாக் வைஸு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணணும். ரெண்டு பக்கமும் கவர் பண்ணணும். வெறும் அடிவயிறு மட்டும் நீங்கள் பண்ணாமல் இந்த இடுப்பெலும்பு பகுதின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரெண்டு ஃபுல் பக்கமும் லெஃப்டிலேருந்து ரைட் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த, ஏன்னா அங்கே தான் ஓவரிஸ் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் நடுவில் இருக்கக்கூடிய கர்ப்பப்பை அந்த ஏரியா ஃபுல்லாக நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிளாக் வைஸ்ட்டு ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. ஜென்டிலாக ஸ்லோவாக நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு இந்த மசாஜ் வந்து பண்ணால் போதும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தடவை பண்ணுறதும் பெட்டர் தான். காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை, அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு தடவை பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் பண்ணாலே இது போதுமானது. நான் சொன்ன மாதிரி கேஸ்டர் ஆயில் இல்லைன்னா நல்லெண்ணெய் உங்களால் இதை அப்ளை பண்ண முடியுதுன்னா பண்ணுங்கள். இல்லைன்னா வேறு யாரையாவது வீட்டில் ஹஸ்பண்ட் இல்லைன்னா அம்மா யாராவது வேறு யாராவது இருக்கிறாங்க ஹெல்ப்க்கு அப்படின்னா அவங்களையும் இந்த மசாஜ் வந்து நீங்கள் பண்ண சொல்லலாம். இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டானது. எனக்கு வந்து இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிலாம் பண்ண முடியல, எக்கு க்ரோத்து ஃபுட் எடுக்க முடியல, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இதையாவது தயவு செஞ்சு பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நான் சொன்ன மாதிரி இது ரொம்ப பெனிஃபிட்டானது. நான் அதிகமாக சொல்லலை அப்படின்றதுக்காக இது பெனிஃபிட் இல்லைன்றது கிடையாது. இது ரொம்ப பெனிஃபிட்டானது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிளாக் வைஸ் வந்து ஆன்டி கிளாக் வைஸும் பண்ணலாம். கொஞ்சம் நேரம் த்ரீ மினிட்ஸ் இந்த மாதிரி, த்ரீ மினிட்ஸ் வந்துட்டு வேறு டேரெக்ஷனில் அந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் வரைக்கும் நீங்கள் பண்ணாலே போதும். எக்கு க்ரோத் அண்ட் எக் ரிலீஸ்க்கு ஓவுலேஷன் வரைக்கும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஓவுலேஷனுக்கு அப்புறமா கம்மி பண்ணிக்கோங்க டைம். ஓவுலேஷனுக்கு அப்புறமா பண்ணுங்க, ஆனால் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுக்கும் பிளட் சர்க்குலேஷன் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த டியூப் பிளாக்லாம், டியூப் ப்ரெக்னன்சிலாம் ஆகுதுல்ல, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்க்குலேட் நல்ல பிளட் சர்க்குலேஷன் இருந்தாலே அந்த டியூப் பிளாக் அதெல்லாம் ஆகாது. ஸோ அவங்களும் பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா பண்ணலாம். ஓவுலேஷனுக்கு அப்புறம் அதுக்கான டைம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நீங்கள் டெய்லி பண்ணால் போதும். ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் ஆகிற வரைக்கும் பண்ணலாம். இப்போ இர்ரெகுலர் பீரியட் இருக்கும் உங்களுக்கு, உங்களுக்கு எப்போ ஓவுலேஷன் எப்போ ஆஃப்டர் ஓவுலேஷன் தெரியாதுல்ல, நீங்கள் வந்து ஃபைவ் மினிட்ஸ்க்கு ரெகுலராக பண்ணுங்கள். உங்களுக்கு பீரியட்ஸ் ரெகுலராக ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும், குழந்தை தங்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். யாரெல்லாம் அதை பண்ண போகிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பேர் ஸ்ரீஜான். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.